ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொய்யான உள்ளடக்கங்களை கொண்ட டீப்ஃபேக் படங்கள் மற்றும் வீடியோக்கள் மூலியமா ஐரோப்பிய நாடுகள்ல நேரடியாகவே மக்கள் கிட்ட வன்முறைகள் தூண்டப்படுறதா ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. தீவிர வலதுசாரி அமைப்பினர் தான் இதை தங்களுக்கு ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சு அதன் மீதான நடவடிக்கைகளையும் இப்ப மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் இங்கிலாந்துல சவுத் ஃபோர்ட் அப்படிங்கிற இடத்துல ஒரு கத்தி குத்து சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த சம்பவத்திற்கு பிறகு திட்டமிட்டு இஸ்லாமிய எதிர்ப்பு கோட்பாட்டின் மூலியமா பொய்யான உள்ளடக்கங்களை கொண்ட பல வீடியோக்களும் புகைப்படங்களும் சமூக ஊடகங்கள்ல பரவ ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்துல மக்களுக்கு இஸ்லாமியர்கள் மீதான ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது அதிகரிச்சு இது உண்மையாகவே ஒரு வன்முறையா மாறுச்சு. அதற்கு பிறகுதான் இந்த ஏஐ மூலியமா உருவாக்கப்படக்கூடிய இந்த பொய்யான வீடியோக்கள் குறித்தே ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி ஐரோப்பாலையும் பொய்யான உள்ளடக்கங்களை கொண்ட குடியேற்றவாசிகள் குறித்து உருவாக்கப்பட்ட டீப்ஃபேக் படங்கள் மற்றும் வீடியோக்கள் மூலியமா குடியேற்ற படையெடுப்பு அச்சம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு உருவாகி அங்க இருக்கக்கூடிய மக்கள் குடியேற்றவாசிகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதுல பல வன்முறைகள் நடந்துச்சு. இதுவும் இதற்கு பிறகுதான் நடவடிக்கைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அதே மாதிரி அயர்லாந்துலயும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டப்ளின் அப்படிங்கிற இடத்துல நடந்த வன்முறைக்கு பிறகு பல பொய்யான வீடியோக்களும் புகைப்படங்களும் டீப்ஃபேக் மூலியமா சமூக ஊடகங்கள்ல பரவ ஆரம்பிச்சு அங்கேயும் வன்முறை வெடிச்சுது. இத்தாலியில கூட தீவிர வலதுசாரி அமைப்புகள் சதி கோட்பாட்டை உறுதிப்படுத்துறதுக்காக பெண்களும் குழந்தைகளும் பூச்சிகளை உண்றது மாதிரியான புகைப்படங்களை உண்மையான புகைப்படங்கள் போலவே ஏஐல உருவாக்கி அதை பரப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த பல வன்முறை சம்பவங்களுக்கு பிறகுதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மார்ச் மாதத்துல ஐரோப்பிய ஒன்றியம் செயற்கை நுண்ணறிவு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை அங்கீகரிச்சுச்சு. அதற்கு பிறகுதான் மெட்டா நிறுவனத்தின் மீது கூட சமூக ஊடகங்கள்ல இந்த பரப்பப்பட்ட வீடியோக்களால ஒரு விசாரணையும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஐரோப்பாவோட சட்ட அமலாக்க நிறுவனமான யூரோபோல் அப்படிங்கிற நிறுவனம் இந்த டீப் ஃபேக்குகளை நேரடி திருட்டுகளை விட ரொம்பவே அச்சுறுத்தலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டீப் ஃபேக் மூலியமா நடக்கப்படக்கூடிய மோசடிகளாக இருந்தாலும் சரி, இப்படி வன்முறையை தூண்டக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, காலப்போக்குல உலகம் முழுவதும் இது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும். மிகப்பெரிய தேவையில்லாத வன்முறைகள் வெடிக்கிறதுக்கு இது காரணமா அமைஞ்சிரும். அதற்கான சரியான நடவடிக்கையை எடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்க பரிந்துரைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த டீப்ஃபேக் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் சமூக வன்முறையை தூண்டக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா தான் இதை நம்ம பார்க்கணும். சமுதாயத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் தேசிய பாதுகாப்புக்கும் இது நேரடி அச்சுறுத்தலா அமையும். அதனால இது குறித்த நடவடிக்கைகளை உடனடியா எடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்க வலியுறுத்தி இருக்காங்க. இந்தியால கூட கடந்த காலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரி அமைப்புகள் மத வெறிகளையும் மத வன்முறையும் தூண்டுறதற்காக பல டீப்ஃபேக் வீடியோக்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதும் ஆய்வின் மூலியமா நமக்கு தெரிய வந்துச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தீவிர வலதுசாரி அமைப்புகள் எல்லாருமே அறிவியலுக்கு புறம்பானவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரி அமைப்புகள் அறிவியலுக்கும் ஏஐ தொழில்நுட்பத்தையும் எப்படி பிற்போக்குத்தனமா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலியமா நமக்கு தெரிய வந்திருக்கு.